அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N M A W S மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம முறையாக ப்ராப்பர் ப்ரூஃபோட வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னா, இன்றைக்கியோட இந்த டிகிரி லெவல் கவுன்சிலிங்க்கான ஃபஸ்ட்டு கட்டம் வந்து முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? கடந்த மார்ச் மாதம் மூணாம் தேதி கடந்த வாரம் ஆரம்பித்த இந்த டிகிரி லெவலில் உள்ள கவுன்சிலிங்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது பேர், காலையில் செவன்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸு, அப்புறம் ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா அப்பையும் டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி மொத்தம் நூற்றி ஐம்பது பேரை தேர்வு தேர்வு பண்ணக்கூடிய இந்த கவுன்சிலிங் ஆனது மார்ச் மூணில் ஆரம்பித்து இன்றைக்கி மார்ச் எட்டு காலையோட அதாவது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ காமன் ரேங்க் லிஸ்ட் ஒன்றுலேருந்து எண்ணூற்றி இருபத்தி அஞ்சாவது ரேங்க் வரைக்கும் ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது பேர் வீதம் இந்த அஞ்சு நாளில் எண்ணூற்றி இருபத்தஞ்சி பேர்த்துக்கான கவுன்சிலிங்கை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து கிடையாது, காலையிலே முடிச்சிட்டாங்க. இல்லாட்டி திரும்ப வந்து எட்டு மூணு ஒன்று போட்டு மதியம் ஒன்று ஆரம்பிப்பாங்க, இது போடல. ஸோ இன்னைக்கு ந நடந்த இந்த கவுன்சிலிங் முடிவில் எத்தனை பேர் வந்திருக்காங்க, எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இன்றைக்கி நடந்த கவுன்சிலிங்குடைய டீட்டெயில். அதில் பாருங்கள், ஏஇ வாட்டர் போர்டுக்கு ஜென்ரலில் எட்டு வேக்கன்சி, உமனில் மூணு வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்பது வேக்கன்சி, உமன் பிஎஸ்டிஎம்மில் நாலு வேக்கன்சி இருக்குது. ஸ்க்ரீன் டூவில் பாருங்கள், ஏஇ மெக்கானிக்கல் வாட்டர் போர்டு ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி, உமனில் மூணு வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது, உமன் பிஎஸ்டிஎம் இல்லை. ஸ்க்ரீன் த்ரீ பாருங்கள், ஏஇ வந்து சென்னை மெட்ரோ வாட்டரில் ஜென்ரலில் டுவெண்ட்டி வேக்கன்சி, உமனில் அஞ்சு வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் எட்டு வேக்கன்சி, உமன் பிஎஸ்டிஎம்மில் நாலு வேக்கன்சி, அப்புறம் பிடபிள்யூடியில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸ்க்ரீன் ஃபோரில் ஏஇ சிவில் மெக்கானிக்கல் டிஎம்ஏ ஜென்ரலில் வேக்கன்சியே இல்லை, உமனில் நாலு வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பதிமூணு வேக்கன்சி, உமன் பிஎஸ்டிஎம்மில் பதினாலு வேக்கன்சி இருக்குது. ஸ்க்ரீன் அஞ்சில் பாருங்கள், ஏஇ சிவில் மெக்கானிக்கல் கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் ஜென்ரல் பத்து வேக்கன்சி, உமன் ஆறு வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ஆறு வேக்கன்சி, உமன் பிஎஸ்டிஎம் மூணு வேக்கன்சி இருக்குது. ஸ்க்ரீன் ஆறில் பாருங்கள், A E civil mechanical Chennai metro வாட்டரில் ஜென்ரல் பதினாலு வேக்கன்சி, உமனில் ஒன்பது வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் இருபத்தோரு வேக்கன்சி, உமன் பிஎஸ்டிஎம்மில் பன்னெண்டு வேக்கன்சி இருக்குது. ஸ்க்ரீன் ஏழில் பாருங்கள், ஏஇயில் சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் அதில் டிஎம்ஏ பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் பதினோரு வேக்கன்சியும், உமனில் நாலு வேக்கன்சியும், ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பதினோரு வேக்கன்சியும், உமன் பிஎஸ்டிஎம் நாலு வேக்கன்சியும் இருக்குது.
உமன் பிஎஸ்டிஎம்ல அஞ்சு வேகன்சி இருக்குது. அடுத்து நம்மளுடைய ஸ்க்ரீன் எட்டில் பார்த்தீங்கன்னா ஏஇ சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் டிடிபியில் ஜென்ரலில் மூணு வேக்கன்சி, உமனில் ஒரு வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம் நாலு வேக்கன்சி, உமன் பிஎஸ்டிஎம் ஒரு வேக்கன்சின்னு இருக்குது. ஸ்க்ரீன் நைனில் பாருங்கள், ஏஇ பிளானிங்கில் ஜென்ரலில் எட்டு வேக்கன்சி, உமனில் வேக்கன்சியே இல்லை. ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ரெண்டு வேக்கன்சி, உமன் பிஎஸ்டிஎம்மில் டுவெண்ட்டி வேகன்சி இருக்குது. ஸ்க்ரீன் பத்தை பாருங்கள், ஏஇயில் planning, town planning office grade two, D M A சேர்த்து மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி, உமனில் ஒரு வேக்கன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல ஒரு மூணு வேக்கன்சி அப்படின்னு இருக்கு. ஸோ ஒரு இன்னைக்கு நடந்து முடிந்த அந்த முதல் கட்ட கவுன்சிலிங் நிலவரப்படி இவ்வளவு வேக்கன்ட் இருக்கு. அப்போ இது வந்து நம்மளுடைய இது வந்து அஃபிஷியல் அப்டேட், ஓகேங்களா? அப்போ மார்ச்சில் மூணில் ஆரம்பித்து இது இப்போ வரைக்கும் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகலைங்கன்னா இப்போ படிச்சிருக்கோம். சரி, ஓகே, இது வரைக்கும் எத்தனை பேர் வராமல் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறது தான் இந்த லிஸ்ட்டு, ஓகேங்களா? இதில் பாருங்கள், மார்ச் மூணில் ஆரம்பிக்குது, ஓகேங்களா? மார்ச் மூணில் ஆரம்பிச்சு அப்படியே மார்ச் எட்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஏழு பேர் வரலை இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல கவுன்சிலிங்கில் மொத்தம் நூற்றி ஏழு பேர் வரலை. அவங்களுடைய பதிவு எண்கள் இருக்குது, அவங்களுடைய காமன் ரேங்க் லிஸ்ட் இருக்குது, அவங்க என்ன கவுன்சிலிங் வர வேண்டியதுன்னு இருக்குது. அப்போ எண்ணூற்றி கவுன்சிலிங் கூப்பிட்ட நபர்கள் எண்ணிக்கை எத்தனை? எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு. அதில் வராமல் போனவங்க எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி ஏழு. இது இன்னைக்கு கூட வந்து ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்கோட இது முடிஞ்சுச்சு. அடுத்த கட்ட கவுன்சிலிங் எப்போ அப்படின்னா செகண்ட் ரெண்டாம் கட்ட கவுன்சிலிங் எப்போன்னா நாளைக்கு ஒரு நாள் கேப்பு விட்டு பத்து ஆரம்பிக்குது. பத்தாம் தேதி கவுன்சிலிங் ஆரம்பிக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா காமன் ரேங்க் லிஸ்ட்டு எண்ணூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் மார்ச் பதிமூணு வரைக்கும் இந்த டிகிரி லெவலில் உள்ள டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் ஃபேஸ் டூ நடக்குது. ஸோ இது வரைக்கும் நூற்றி ஏழு பேர் வரலை. எவ்வளவு வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளவு வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆக மீதம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறது இந்த பதிவோட நோக்கம். கவுன்சிலிங் நாளை கிடையாது, சண்டேனால. நாளை மறுநாள் கவுன்சிலிங் ஷெடியூல் டூ தொடங்குது. அது பத்து ஆரம்பித்து பதிமூணு முடியுது. இதுதான் வந்து இது இதோட ஃபுல்லாக முடிஞ்சு டிகிரி லெவலுக்கு. மேக்ஸிமம் இந்த போஸ்ட் என்ன பண்ணு, இதில் இந்த பதிமூணு பதிமூணு பதிமூணாம் தேதி முடியும் போது எல்லா போஸ்ட்டும் ஃபில்லப் ஆயிடுச்சுன்னா ஓகே. அப்படி ஃபில்லப் ஆகாத வேக்கண்ட் இருந்தால் அதை வந்து இந்த மாதிரி உமன் பிஎஸ்டிஎம்மை வந்து பிஎஸ்டிஎம் அந்த உமன் பிஎஸ்டிஎம்மை உமனுக்கு கொண்டு வந்து இந்த மாற்றுறது, இந்த மாதிரிலாம் கவுன்சிலிங் அடுத்த கட்ட கவுன்சிலிங்கில் வச்சு பண்ணுறாங்களா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஓகேங்களா? அதோட நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு தான் வந்து அவங்களுடைய கரண்ட் அப்டேட் இதுதான். Thank you.